உடலில் உள்ள பிரச்சனைகளை கருவளையம் மூலம் காட்டிக் கொடுக்கும் கண். அப்போதே பார்த்திடுங்க. அசால்ட்டா விட்டா பிரச்சனை உங்களுக்குத்தான். நம்மில் பலர் கருவளையம் பிரச்சனையை அனுபவித்து வந்திருக்கிறோம். இது முக அழகில் தாக்கத்தை ஏற்படுத்துவதோடு சோர்வான தோற்றத்தை கொடுக்கும். கருவளையம் வருவதற்கு பொதுவாக தூக்கக்குறைவு காரணம் என்று நினைத்தாலும் உண்மையில் இதற்கு பல உடல்நல காரணங்களும் உள்ளன. இந்த செய்தியில் கருவளையம் ஏற்படும் காரணங்களையும் அதை நீக்க உதவும் வழிகளையும் பார்ப்போம். உறக்க குறைவு. ஏழு முதல் எட்டு மணி நேரம் உறங்காததால் கண்கள் சுற்றும் தோல் இடம் மங்கலாக மாறுகிறது. அலர்ஜிகள் மற்றும் மூக்கடைப்பு. இரும்பு சத்து அலர்ஜி காரணமாக அல்லது மூக்கடைப்பு பிரச்சனையால் கண் சுற்றும் இரத்த நாளங்களில் அழுத்தம் ஏற்படுகிறது. அனீமியா, அதாவது இரும்பு சத்து குறைபாடு. இரும்பு சத்து குறைபாடு இரத்த ஓட்டத்தை பாதித்து கண் சுற்றும் பகுதியில் கருமை ஏற்படுத்தும். ஹார்மோன் மாற்றங்கள். கர்ப்பம், மாதவிடாய் சுழற்சி குறைபாடு போன்ற ஹார்மோன்கள் மாற்றங்களால் கருவளையம் உருவாகலாம். மரபியல் காரணம். குடும்பத்தில் பிறருக்கும் இந்த பிரச்சனை இருந்தால் அது மரபாக தொடர வாய்ப்புண்டு. தோல் பாதிப்பு அல்லது சொரியாசிஸ். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கருவளையத்தை ஏற்படுத்தலாம். சிறுநீரக அல்லது தைராய்டு கோளாறு. இந்த உறுப்புகளின் செயல்பாட்டில் குறைபாடு இருந்தாலும் கருவளையம் தோன்றும். மதுபானம் மற்றும் புகைப்பழக்கம். இது தோல் ஆரோக்கியத்தை பாதித்து கருமை ஏற்படுத்தும். கருவளையத்தை நீக்கும் வழிமுறைகள். போதிய உறக்கம். தினமும் ஏழு முதல் எட்டு மணி நேரம் தூங்குவது அவசியம். சத்தான உணவு. இரும்புச்சத்து, வைட்டமின் கே, வைட்டமின் இ உள்ளிட்ட உணவுகளை உட்கொள்ள வேண்டும். தண்ணீர் அதிகம் குடிக்கவும். உடலில் ஈரப்பதத்தை பராமரிக்க தினமும் அதிகமான தண்ணீரை குடிக்கவும். அலர்ஜி சிகிச்சை. அலர்ஜி பிரச்சனை இருந்தால் மருத்துவரை அணுகி சிகிச்சை பெறுவது அவசியம். கண்ணுக்கு குளிர்ச்சி. வெள்ளரி துண்டுகள் அல்லது குளிர்ந்த தேநீர் பைகள் கண்ணில் வைப்பதால் உடனடி நிவாரணம் கிடைக்கும். உரிய சிகிச்சை. டெர்மட்டாலஜிஸ்ட் ஆலோசனையுடன் லேசர் சிகிச்சை அல்லது கெமிக்கல் பீல்ஸ் செய்து கொள்ளலாம். முக யோகா மற்றும் மசாஜ். முக மசாஜ் மற்றும் யோகா மூலம் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவும். கருவளையம் என்பது சின்ன பிரச்சனை போல தோன்றினாலும் அது சில நேரங்களில் உடல்நலக் குறைகள் குறித்த எச்சரிக்கையாக இருக்கலாம். தூக்கக் குறைவு மட்டுமல்லாமல் இரும்புச்சத்து குறைபாடு, அலர்ஜி அல்லது உடலின் பிற கோளாறுகளும் இதற்கு காரணமாக இருக்கலாம். சரியான உணவு பழக்கம், போதிய உறக்கம் மற்றும் மருத்துவரின் ஆலோசனையுடன் சரியான சிகிச்சை மூலம் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். தொடர்ந்த கருவளையம் பிரச்சனை இருந்தால் உடல்நல பரிசோதனை செய்து அதன் காரணங்கள் கண்டறிந்து சரியான சிகிச்சையை மேற்கொள்வது அவசியமாகும்.